அக்கா இப்போ என்னக்கா உலக்க போட்டிருக்கோம், அதை தாண்டி பிள்ளைய குடிசைக்குள்ள விட்டுடலாமா? ஆ சரிம்மா, மாமாவை கை பிடிச்சி கூட்டிட்டு போய் உள்ள விட சொல்லு. ஆ சரிங்க அக்கா. அப்புறம் ஒரு வாரத்துக்கு புள்ள உள்ளே தான் இருக்கணும், வெளியெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டெல்லாம் அலைய விடாத சரியா? எங்கிட்டு போகிறதா இருந்தாலும் உள்ள கத்தியோ இல்லை எலுமிச்சம்பழமோ ஏதாவது கொடுத்துரு. பாப்பாவுக்கு என்ன தட்டில் சாப்பாடு கொடுக்குறியோ அதுதான் ஒரு வாரத்துக்கும். அந்த தட்டு அந்த டம்ளர் தனியாக வச்சுக்க, பாய் தலைவணி எது கொடுத்தாலும் தனியாக வச்சுக்க சொல்லு சரியா? ஆ சரிங்கக்கா. அப்புறம் தினமும் நாட்டுக்கோழி முட்டையும் எண்ணெயும் கொடுக்கணும், மறந்துடாத. 48 நாளைக்கு கொடுக்கணும். ஐயோ நாட்டுக்கோழி முட்டை வேற இல்லையங்களேக்கா, டவுனுக்கு போய் வாங்கிட்டு வாங்க. நாட்டுக்கோழி முட்டையெல்லாம் குடிக்கணுமா? நினைச்சு கூட பார்க்க முடியலையே. அடியே நாட்டுக்கோழி முட்டையெல்லாம் குடிக்கணும், அதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, சத்தும் கூட. அதெல்லாம் எனக்கு பிடிக்காதுப்பா. ஏமாடி நாட்டுக்கோழி முட்டையெல்லாம் குடிக்கணும், அப்பதான் இந்த இடுப்புக்கு இந்த இது கர்ப்பப்பைக்கெல்லாம் ரொம்ப நல்லது இந்த மாதிரி நேரத்தில். அப்புறம் உளுந்து போட்டு வடையெல்லாம் சுட்டு கொடுங்க சரிங்களா? போயிட்டு வரோம். ஆ சரிங்கக்கா. அக்கா எல்லாத்துக்கும் தட்டு கொடுத்துருக்கேன்க்கா, எல்லாரும் வாங்கிட்டு போங்க. நான் அந்த பாப்பாவை போய் குடிசைக்குள்ள விட போறேன். ஆ சரிம்மா வாங்கிட்டு போறோம். அண்ணே வானே, தலையை கீழே குமிடி. ஐயே இந்த அம்மா வேற கீழே குமி மேல பாரு சைட்ல பாருன்னு. அண்ணே புள்ளைய கை பிடிச்சி கூட்டிட்டு போய் குடிசைக்குள்ள விடுனே.
ஆ சரிம்மா. ஏமாடி வாமா.
ஏ மகா வா, அவ வருவாடி, ஆளுங்க பாக்கிறதுக்குள்ள போகணும் போடி. உமா எல்லாத்துக்கும் தட்டு கொடுத்துட்டு வாமா. ஆ சரிங்க அத்தை, எல்லாரும் எடுத்துக்கோங்க. ஆ சரிம்மா. மகா எடுத்துக்கிட்டு வா. ஏமா அவ வேற கூப்பிட்டாமா, நான் இருந்துட்டு வரேம்மா. போங்கம்மா எடுத்துக்கிட்டு போங்க. அப்பா திட்டுவார் மகா. நான் திட்ட மாட்டாருமா, ப்ளீஸ்மா. பரவாயில்ல, கண்ணாடி பூவு வெத்தலை பாக்கு மஞ்சள் குங்குமம்னு எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. இன்னொருத்தவங்க வீட்டுல ஒண்ணுமே கொடுக்கல, வெறும் முட்டாயும் வெத்தலை பாக்கும் வச்சு கொடுத்தாளுங்க. ப்ளீஸ்மா. உங்க வீட்டுக்கு மட்டும் ரெண்டா? எடுத்துட்டு போங்க, யார் வேண்டானா. அக்கா எடுத்துக்கோங்கக்கா. ம் சரி. கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேம்மா. உங்க அப்பா வேலைக்கு போவாரு, அந்த நேரத்துல உன்னை காணானா திட்டுவாரு. கம்முனு வா மகா. அம்மா நான் எங்கேயுமே போறது இல்லம்மா, இங்க தானம்மா இருக்கேன். உங்க வீட்டுல வயசு பையன் வேற இருக்கிறான், நீ இந்த மாதிரி எல்லாம் இருக்க கூடாது, கிளம்பி வா வீட்டுக்கு போவோம். அம்மா நான் அவ கூட தாம்மா இருப்பேன், ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா. என்னமோ பண்ணு, உங்க அப்பா கேட்டா நான் சொல்லிவிடுவேன், நீ தான் அடம் பிடிச்சிருந்தேன்னு. என்னையெல்லாம் அதெல்லாம் போட்டு கொடுத்துறாத. ம் சரிம்மா. நான் 9 மணிக்கு வேலைக்கு போவேன், அதுக்குள்ள நீ வீட்டுக்கு வரணும். அதை விட்டு இங்க உட்காந்துக்கிட்டு இருந்த அப்புறம் அம்பிட்டு தான். ம் சரிம்மா சரிம்மா. ஐயோ இந்த மனுஷன் வேலை கிளம்பிட்டாரா சாப்பிட்டாரா என்னன்னு தெரியலையே.
வாமா.
ஏண்டி உலக்கையை தாண்டி போ. ஆ சரிம்மா, உள்ள போமா போ. தம்பி நீ போடா. ஆ நான் மட்டும் தான் தனியா உள்ள இருக்கணுமா? ஆமா, அப்புறம் என்ன ஒரு கூட்டத்தையே கூட்டிட்டு வந்தா இருக்க முடியும்? உள்ள போடி. அம்மா நீ ரொம்ப நேரம் வெளியே நிக்க கூடாதுடி, யாராவது முகத்தை பார்த்தாங்கன்னா முகத்துல எல்லாம் பரு வரும்டி, உள்ள போடி. ஐயோ நானும் உள்ள போவா. சரிம்மா உள்ள போய் பாருங்க போங்க. ஏய் பரவாயில்லடி, குடிசை சூப்பரா இருக்குது. அடிப்போடி நானும் இதுக்குள்ள உட்கார வச்சுட்டேன் இருக்கேன், நீ தான் சூப்பரா இருக்குன்ற. அக்கா இவங்க ஏன் நம்ம கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க? அதான் அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்கல்ல. இல்ல நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டே தான் இருக்கேன், இவங்க நம்ம கிட்ட மட்டும்தான் பேச மாட்டேங்கிறாங்க, மத்த எல்லார்கிட்டயுமே பேசுறாங்க. கம்முன்னு இரு, நீ ஒரு வாரத்துக்கு ஜமாய் தான், யாரும் உன்னை எதுவும் கேட்கறதுக்கு இல்ல. டெய்லியும் ஒவ்வொருத்தரும் விதவிதமா சமைச்சு கொண்டு வருவாங்க, நல்லா ஒரு புடி புடி. ஏ அப்படின்னா மாசம் மாசம் இந்த மாதிரி ஆகும், மாசம் மாசம் இந்த மாதிரி டெய்லியும் கொண்டு வந்து தருவாங்களா?
ஆசை தோசை அப்பள வடை அந்த மாதிரி தாண்டி நானும் ஆசைப்பட்டேன். ஆனா அந்த ஒரு வாரம் மட்டும்தான் அந்த தீனி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கண்ணில் கூட காட்ட மாட்டேங்கிறாங்க. அப்பெல்லாம் சாப்பிடவே முடியாது. இந்தா தின்னு இந்தா தின்னு உள்ள வச்சு திணிப்பாங்க. ஆனா இப்ப சாப்பிட முடியுது. குடுங்கடானா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எம்மாடி எல்லாரும் சாப்பிட வாங்கம்மா. ஏ சோறாமாண்டி வாடி ஓடுவோம். ஏய் உனக்கெல்லாம் வெளியே சோறு இல்ல, உனக்கு இங்கேயே கொண்டு வந்து ஊட்டுவாங்கடி. அவங்கள வெளியே கூப்பிட்டாங்க சரியா? இல்லடி உள்ள கொண்டு வந்து ஊட்டுவாங்களா? அப்ப சரி அப்ப சரி அப்ப சந்தோஷம் தான்.
என்னம்மா உங்க அத்தை எங்க?
வந்துகிட்டு இருக்காங்க.
சரிம்மா. போனா விசேஷம் முடிஞ்சா வந்தமான்னு இருக்கிறது இல்ல, போய் அங்க வெட்டி நாயை அடிச்சுக்கிட்டு உக்காந்துருக்க வேண்டியது. ஒரு மனுஷன் வேலை கிளம்புவானே ஒண்ணு, ஏதாவது ஒரு பொறுப்பு இருக்கு.
என்னங்க?
என்ன வந்துட்டியா?
வந்தாச்சுங்க ஒரு வழியா.
நல்லா தூங்கி தானே எந்திரிச்சா, அப்புறம் என்ன கொட்டாய் விட்டுட்டு திரியிற?
எங்க ஒழுங்கா தூங்குனேன், அதான் அத்தனை மணிக்கு எழுப்பிட்டாங்களே.
என்ன இப்ப சமைக்கலையா? படுத்துட்டா?
உடம்பே அலுப்பா இருக்குங்க. ஏதாவது கடையில வாங்கிட்டு சாப்பிட்டுக்கலாமா?
ஒண்ணு வீட்டுல நீ சமைக்க மாட்ட, எங்க அம்மா ஆக்கி வச்சதை எடுத்து திருட்டுத்தனமா சாப்பிட்டுருவ. இன்னொன்னு கடையில வாங்கி திங்கணும். இந்த கடையை கண்டுபிடிச்சவங்க தூக்கி போட்டு மிதிக்கணும். வீட்டுல சமைக்கிறதுனால உனக்கு வலிக்குது.
ஒரு நாள் தாங்க, உடம்பெல்லாம் அலுப்பா இருக்கு. நேரமா எந்திரிச்சிட்டேன்ல.
நேரமா எந்திரிச்ச? 6:15க்கு தான் எந்திரிச்ச, அது உனக்கு நேரமா?
சரி சரி, ஏதாவது வாங்கிட்டு வாங்க.
சரி, என்ன இட்லி தோசை ஏதாவது வாங்கிட்டு வருவா?
ஆப்பம் வாங்கிட்டு வாங்க.
ஆப்பத்துக்கு நான் எங்க போவேன் இந்த நேரத்துல?
அந்த ஹோட்டலுக்கு பக்கத்துல பின்னாடி ஒரு சந்து இருக்கு பாருங்க, அங்க ஆப்பம் கொடுக்குறாங்க, அங்க வேணா வாங்கிட்டு வாங்க.
வாங்கிட்டு வரேன்.
கிளம்பிட்டாரா என்னன்னு தெரியலையே. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு. எவ்வளோ நேரம் போனவங்க எல்லாம் வந்துட்டாங்க, இவ்வளோ நேரமா உனக்கு?
ஏங்க குடிசைக்குள்ள விடணும், என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அவளுக்கு தெரியலங்க. எல்லாம் சொல்லிட்டு தானே வரணும்.
இங்கே ஒருத்தன் சாப்பிடணும் வேலை கிளம்புன்றதுல உனக்கு தெரியாது.
எல்லாமே செஞ்சு வச்சுட்டு தான் போனேன்.
எங்க புள்ள?
ஏங்க அந்த செல்வி பிள்ளை என் கூட இருமகானா, அதான் சரி இருந்துட்டு வரேனா. சரி இருந்துட்டு வா.
வயசுக்கு வந்த புள்ளைய அடுத்த வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கேன்னு சொல்றியே, கொஞ்சமா மண்டையில ஏதாவது இருக்குதா?
ஏங்க ஆசைப்பட்டு கேட்கறா, இல்லை வான்னு சொல்ல முடியும்? எங்க போறா வாரா, இங்க இருக்க பக்கத்து வீடு தானேங்க, போயிட்டு வரட்டுமே.
அடுத்த வீடு போனாலே பிரச்சனை தான். பொம்பளை பிள்ளைங்க என்னைக்கும் வீட்டோட இருக்கணும். கல்யாணம் முடிஞ்சா அடுத்த வீட்டுக்கு அனுப்பணும். அதை விட்டுப்புட்டு அக்கம் பக்கத்துல உள்ளவங்களை அனுப்பி விட்டோன்னு வச்சுக்க, அது பின்னாடி பிரச்சனை. சொல்றத கேளு, போய் புள்ளைய கூட்டிட்டு வா.
ஏங்க புள்ளைய நம்ம நம்பாம ஊர்ல உள்ளவனா நம்புவான்? நம்ம புள்ள மேல நமக்கு நம்பிக்கை இருக்குது, அது போதும். இத்தனை வருஷத்துல அவ ஏதாவது ஒரு கெட்ட பேர் வாங்கினாலும் ஒன்னும் கிடையாது, வீட்டோட தானே இருக்கிறா.
என்னமோ பண்ணு.
சாப்பாடு எடுத்துட்டு போலையா?
வேணாம், நான் கடையில சாப்பிட்டுக்கிறேன்.
அப்ப காலையில இருந்து நான் சாப்பாடு ஆக்கி வைக்கிறேன் எனக்கு கேனச்சியா? சொல்ல சொல்ல போறத பாரு அப்படியே. சரி என்னமோ பண்ணட்டும். கடையில சாப்பிட்டா உடம்பு கொத்துக்காது. நான் ராத்திரி வந்து உடம்பு சரியில்ல உடம்பு சரியில்ல வயிறு வலிக்குது அப்படி இப்படின்ட்டு அப்புறம் வச்சு குத்துறேன்.
நீங்க சாப்பிடுங்கப்பா.
அத்தை, தங்கச்சிங்களை காணோம்.
உள்ள செல்வியோட குடிசையில இருந்தாங்கப்பா, கூப்பிட்டேன் இன்ன வரைக்கும் வரல பாரு. உமா, குமரி, வாங்கம்மா சாப்பிடுறதுக்கு. வாரங்க அத்தை. அவங்க வருவாங்க, நீங்க சாப்பிடுங்க.
அத்தை, இது என்ன முட்டை பெரட்டலா?
ஆமாய்யா, நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு அத்தை. அம்மா இப்படிதான் செய்வாங்க.
ஆமா ஆமா, அவதான் சொல்லி கொடுத்தா.
அம்மா கையில சாப்பிட்டது அதே ருசி, நல்லா இருக்கு.
இன்னும் கூட இருக்கு சாமி, வயிற்றுக்கு நல்லா சாப்பிட்டுக்கங்க. இருக்குதோ இல்லையோ நினைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடாம.
ம் சரிங்க அத்தை.
வாங்கம்மா சாப்பிடுவீங்க. சாப்பிடுறோங்க அத்தை. உட்காருங்கடா, சாப்பிடுவீங்க, சாப்பாடு எடுத்துட்டு வரேன். மீனா வேலைக்கு வாராளே என்னன்னு தெரியலையே, எதுக்கும் ஒரு வார்த்தை கேட்டுட்டு போவோம். மீனா, மீனா அத்தை கூப்பிடுறாங்க. மீனா சாப்பாடு போடலான்னு போதுதான் கூப்பிடுவாங்க. இருங்கடா, என்னன்னு கேட்டுட்டு வந்து சாப்பாடு போட்டு தரேன். ஆ சரிங்க அத்தை. என்ன கத்தீஜா சொல்லுங்க. வேலைக்கு வரியா? என்ன கத்தீஜா இப்போ எங்க வேலைக்கு வருது? தம்பி வேற சாப்பாடாக்கி போடணும்னு சொன்னா, அதுவும் இல்லாமல் அந்த புள்ள வயசுக்கு வந்திருக்கு, விட்டுட்டு வர முடியாது. ஒரு வாரம் லீவுன்னு சொல்லிருங்க, நீங்க போயிட்டு வாங்க. ஆ சரி, அப்ப போயிட்டு வரோம். ஆ எந்த காட்டுக்கு போறீங்க? அங்க முட்டாயி ஒரு காடு வாங்கி போட்டிருக்காளாமா, அது இறக்கத்துல இருக்குன்னா, அட்டையெல்லாம் வேற இருக்குன்னா அங்கதான் போறோம். சரி சரி, உப்பு சாக்கெல்லாம் எடுத்துட்டு போறீங்களா? ஆ சாக்ஸ் எல்லாம் போட்டுட்டு தான் போறேன், உப்பும் தேய்ச்சிக்குவேன். ஆ சரி கத்திஜா, சரி போயிட்டு வாங்க. ஆ சரி. போயிருந்தா ஒரு செலவுக்காகும், என்ன பண்றது, தம்பியெல்லாம் வந்திருக்கான், விட்டுட்டும் போக முடியாது. இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்காங்க, வாய்க்கு ருசியாக ஏதாவது ஆக்கி கொடுக்கணும்ல. என்னடா சாப்பாடு போட்டு
இந்தா டவுனுக்கு போயிட்டு வரேன்.
அவனுக்கா? ஏங்க
வேலைக்கு போறது இல்லையா?
ஏங்க தம்பியெல்லாம் வந்திருக்காங்க, இருங்க.
உன் தம்பி வந்தா என்ன பண்ண சொல்ற என்னைய? ஆனால் வேலையை வெட்டியை போய் பார்க்கறது இல்லையா? அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, அங்கே தோப்பு துறவுன்னு எல்லாத்துலேயும் வருமானம் வந்துக்கிட்டு இருக்கு. நமக்கு அப்படியா? நம்ம சம்பாதிச்சாதான் நமக்கு கையில் காசு. யார் நமக்கு செய்வா? நமக்கு செய்யறதுக்கெல்லாம் ஒருத்தர் இல்லை, ஒரு நாதி இல்லை. சரியா, நான் கிளம்புறேன்.
என்னங்க இப்படி சுருக்கு சுருக்குன்னு பேசுறீங்க? எல்லாரும் இருக்காங்க.
நேற்று 5000 ரூபாய் செலவாக இருக்குது. இன்னும் நான் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருந்தேன்னா நீ ஒவ்வொன்றும் அது இல்லை இது இல்லைன்னு போய் வாங்கிட்டு வாங்க வாங்கிட்டு வாங்கன்னுவ. அதுக்கெல்லாம் காசு வேணாமா? சும்மா என்ன மரத்துலேயே காசு தொங்குது கேட்டோன்னு எடுத்து எடுத்து கொடுக்கறதுக்கு. வேலைக்கு போனாதான் எதாக இருந்தாலும் பண்ண முடியும். அக்கா, நானும் அப்படியே மாமா கூட டவுனுக்கு போயிட்டு வந்துடுவேன்.
ஏய் சாப்பிட்றா, சாப்பிட சாப்பிடோட எந்திரிச்சிட்டு இருக்க.
அக்கா, எப்படியும் பஸ் வரதுக்கு எத்தனை மணி ஆகும் என்னன்னு தெரியல. போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு வரதுக்கு மணி ஆயிடும்க்கா. அதனால நானும் சந்தோஷம் அப்படியே மாமாவோடய கிளம்புறோம்.
ஏய் பாவண்டா பையன் சாப்பிட சாப்பிட எந்திரிச்சு.
இதுல என்னக்கா இருக்கு, வந்து சாப்பிட்டுக்க போறோம். சந்தோஷம் வாயா போயிட்டு வந்துருவோம்.
டேய் உன் தட்டை கூட நான் சாப்பிட்டுக்கிறேன்.
இங்க வச்சுக்கிறேன், எடுத்து சாப்பிடுங்க.
பாவம் என் பிறந்த வீட்டு குடும்பம் இங்க வந்தாலும் இந்த ஆளுக்கு என்னதான் வரும்னு தெரியல. சுருக்கு சுருக்குன்னு தான் பேசுறது. பாவம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. கூப்பிட்டு வச்சு தனியா பேசினா பரவாயில்ல, சாப்பிட்ற பிள்ளைங்க முன்னாடி சுருக்கு சுருக்குன்னு பேசி சாப்பிட சாப்பிட எந்திரிச்சு போறாங்க.
நீங்க ஏன் சாமி அழுதுட்டு இருக்கீங்க?
உங்களை மாமா திட்டுறாங்கல்ல.
அட அந்த ஆளு கிடக்குது, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவர் சும்மா அப்படி பேசுறாரு, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்கடா சாமி.
நாங்க வந்தது மாமாவுக்கு பிடிக்கலையா?
ஐயோ தங்கம், அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா, அவர் சும்மா அப்படி பேசுறாரு.
நாங்க பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம், உங்களை திட்டிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு ஆசையா இருந்துச்சு இங்க இருக்கணும்னு. உங்களை நீங்க திட்டு வாங்கும்போது பார்க்க கஷ்டமா இருக்கு.
அக்கா, மாமா கிளம்பிட்டாரா?
வண்டி சத்தம் கேட்கல, வெளியே தான் இருப்பாரு போல.
சரிக்கா, போயிட்டு வரோம். அங்கே போயிட்டு நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன், என்ன வேணும் ஏது வேணும்னு சொல்லு, சரியா?
சும்மா காசை போட்டு செலவு பண்ணிக்கிட்டு இருக்காத, பெருசா நீ ஒன்றும் செய்ய வேணாம். சிம்பிளா ஏதோ ஒரு சேலை துணி எடுத்து 2-3 தட்டு வை போதும், சும்மா அதை இதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்காத.
ஆ ஆ சரிக்கா.
அக்கா, நம்மள யாருக்குமே பிடிக்கலக்கா. நம்ம அம்மா அப்பாவும் விட்டுட்டு போகும்போது நம்மளையும் கூட்டிட்டே போயிருக்கலாம். அவங்களுக்குமே நம்மள பிடிக்கல போல, அதுதான் விட்டுட்டு போயிட்டாங்க போல.
ஏய் குட்டிமா, என்னடா ஆச்சு, ஏன் அலற? அது ஒன்றும் இல்லை, சும்மா தான். யாராவது சும்மா அழுவாங்களா? என்னடா ஆச்சு?
எங்களை யாருக்குமே பிடிக்கல.
யாருக்குமே பிடிக்கலையா? யாரு சொன்னது? அழகா இருக்கீங்க குட்டியா, அப்படியே உங்களை தூக்கி கொஞ்சம் போல இருக்கே.
இல்ல, எங்களை பிடிக்காததுனால தான் எங்க அப்பா அம்மா விட்டுட்டு போனாங்க. அதுக்கப்புறம் எங்க பெரியம்மாவுக்கு எங்களை பிடிக்காதனால தான் எங்களை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இப்போது எங்க மாமாவுக்கு எங்களை பிடிக்கல, அதனாலதான் மாமா அத்தைய திட்டுறாங்க. எங்களை யாருக்குமே பிடிக்கல.
ஐயோ அழக்கூடாது தங்கம், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா? யாரா இருந்தாலும் ஏதோ ஒரு கோவத்தில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோவே, அப்படிதான் பேசுவாங்க. அதெல்லாம் போய் பெருசாக எடுத்துட்டு அழலாமா? பார்க்கவே இவ்வளோ அழகா இருக்கீங்க, உங்களை போய் பிடிக்கலன்னு சொல்லுவாங்களா? எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா?
நிஜமா பிடிச்சிருக்கா?
ஆமாண்டா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் இப்படி அழுதுட்டே இருக்கிறது எனக்கு பிடிக்கல. சிரிச்ச முகமா இருந்தா தானே அழகா இருக்கும்.
நான் இப்ப அழகா இருக்கேனா?
அழகா இருக்கீங்கடி தங்கப்பிள்ளை.
தங்க பிள்ளையா நானா?
நீங்க தான்.
எங்க வீட்ல என்னை யாருமே அப்படி கூப்பிட்டது இல்ல. நீங்க தான் முத முத என்னை தங்க பிள்ளைன்னு சொல்லியிருக்கீங்க.
யாரும் உன்னை வெறுக்கிறாங்கன்னு நினைச்சு கவலைப்படாத சரியா? நான் இருக்கேன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னங்க என்னங்க இல்லைங்க.
போகும்போது நிறுத்திக்கிட்டு இருப்பியா என்ன?
ஏங்க தம்பி டவுனுக்கு போகணும்னா இவங்களை அப்படியே கூட்டிட்டு போய் எங்க விட்டுறீங்களா?
இங்கே பாரு, 2 பேருக்கு மேலே இந்த வண்டியில எல்லாம் போக முடியாது, 3 பேர்லாம் ஏறிக்கிட்டு போக முடியாது.
ஏங்க எத்தனை வெயிட் அதில் தூக்கிட்டு போறீங்க? அவங்க ரெண்டு பேரும் நம்பிட்டு வெயிட்டாவா இருக்கிறாங்க?
இங்கே பாதை என்ன நல்ல பாதை நினச்சிட்டு இருக்கியா? வளைஞ்சு வளைஞ்சு மேலே கீழே போய்கிட்டு இருக்கு. எங்கிட்ட போய் விழுந்தா என்ன பண்றது? பஸ்ஸில் வர சொல்லு.
என்னங்க டவுனுக்கு போறாங்க, இங்க அவங்களுக்கு அந்த அளவுக்கு இடம்லாம் தெரியாது. நீங்க போறது அப்படியே விட்டுட்டு போறது.
ஒரு தடவை சொன்னா புரியாதா? ஆ, பஸ் ஸ்டாண்டு கிட்ட பஸ் வரும். இப்போ என்ன மணி 9ஆ? இப்போ வரும், அதில் வேணா போக சொல்லு. ஆ சரி விடுக்கா, மாமா போட்டோம்.
எதுவும் நினைச்சுக்காதடா தம்பி. அந்த மனுஷன் இப்படி சுருக்கு சுருக்குன்னு பேசுவாருன்னு நான் நினைச்சே பார்க்கல.
அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா, நீ எதுவும் நினைச்சுக்காத சரியா?
இல்லடா, நீங்களே இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் வந்திருக்கீங்க. வந்த பிள்ளைங்களை ஒரு வா சோறு திங்க விட மாட்டேங்கிறாரு. வண்டியை ஊரையே அள்ளி கூட்டிக்கிட்டு போவாருடா. உங்களை கூட்டிட்டு போறதுக்கு அந்த அளவுக்கு கணக்கு அந்த ஆளுக்கு. நீ எதுவும் நினைச்சுக்காதடா.
நாங்க எதுவும் நினைக்கல சரியா? எங்களுக்கு நடந்து போறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. பஸ் எப்பயும் வர இடத்துல தானே வரும், நாங்க அங்கே ஏறி அப்படியே போய்க்கிறோம்.
இல்லடா, நான் பக்கத்து வீட்டுல இருந்து கத்திச்சா இருந்துச்சுன்னா கூட அதுக்கிட்ட வண்டி வாங்கி கொடுப்பேன். அதுவும் வேற வேலைக்கு போயிருச்சு. சரி இரு, நான் அக்கம் பக்கத்துல யார்கிட்டயும் வண்டி வாங்கி தரேன், அதுல போயிட்டு வாங்க.
அத்தை, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அத்தை, நாங்களே பார்த்துக்குறோம்.
பொருள் எல்லாம் தூக்கிட்டு வந்துமேடா.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அத்தை, நீங்கள் இருங்க. பிள்ளைய பாருக்கா, பிள்ளைக்கு தேவையானது என்னன்னு பாரு. பிள்ளைக்கு என்ன சேலை கலர் பிடிக்கும் என்ன நான் ஃபோன் பண்ணி கேட்கறேன், நீ சொல்லு சரியா?
சரிடா. இந்த ஜென்மத்துல பண்ண பாவமும் இந்த ஜென்மத்துல வந்து விடியுது. கூட பிறந்த பொறுப்புக்கு ஒரு சோறு கூட நிம்மதியா போட முடியல. படுபாவி பையன் அவன் குடும்பத்துல இருந்து வந்தாங்கடா, அதை வாங்கிட்டு வருதோ இதை வாங்கிட்டு வந்து செய்ய செய்ய உயிர் எடுப்பான். நம்ம வீட்டுல இருந்து என்ன வருஷ கணக்காக இங்க வந்து உட்காந்துருக்காங்க. ஏதோ எப்பயோ ஒருக்க வராங்க. வரவங்களே நிம்மதியா இருக்க விடுறாரு அந்த மனுஷன். மூஞ்சி முகரையை நீட்டிக்கிட்டு அங்கெல்லாம் போனா எப்படி பாக்குறேன் என் தம்பி. அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்து பொம்பளையாவே பிறக்க கூடாது. என்ன மானங்கெட்ட பொழப்பா இருக்குது இது.